அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam Pushpaவின் samayal. Bread முறுக்கு செய்யலாங்க. ப்ரெட்டை ஒரு நாலு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இந்த ஓரப்பகுதியெலாம் கட் பண்ணிடலாம். இந்த ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கலாங்க. இந்த தண்ணியில் ப்ரெட்டை நனைச்சிக்கலாம். நனைச்சிட்டு உடனே எடுத்துடணும். ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ப்ரெட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் இப்படி புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த ப்ரெட்டில் ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மாவு அளவு அரை கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் இருந்தால் கூட அதை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மாவா கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தகுந்தாப்புல சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் புளிச்ச தயிர் சேர்த்துக்கலாம். இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மாவை இது மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணியே சேர்க்கல, தயிர் ப்ரெட்டில் இருக்க தண்ணி, சூடு பண்ண எண்ணெயை இந்த மாவில் சேர்த்துக்கிறேன். மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாவா கூட எள்ளு போட்டுக்கிறேன். வெள்ளை எள்ளு போடலாம், சீரகம் போடலாம், நம்ம விருப்பம் எது ஒன்றாலும் சேர்த்துக்கலாங்க. பிரெட்டு முறுக்கு இந்தமாதிரி தட்டாக எடுத்துக்கணும். ஸ்டார் போட்ட தட்டு அச்சில் போட்டுக்கலாம். தட்டு இதில் போட்டாச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மாவை அச்சில் போட்டுக்கலாம். இந்த மரக்கரண்டியில் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மரக்கரண்டியில் இதுமாரி புழிஞ்சு விட்டுக்கலாம் சின்ன சின்னதாக. கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாயிடுதுங்க. இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். புழிஞ்சு வச்சுருக்க பிரெட்டு முறுக்கை எண்ணெயில் போட்டுக்கிறேன். இந்த எண்ணெயிலே ஒரு நாலு போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துடுதுங்க. இப்போ முறுக்கை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ குழந்தைங்களாம் ஸ்கூலில் விட்டு லீவில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து விதவிதமாக குட்டீஸ்க்கெல்லாம் இந்தமாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. உருளைக்கிழங்கு முறுக்கு கூட செய்யலாங்க. குட்டீஸுங்களுக்காகவே நான் விதவிதமாக செய்ய ட்ரை பண்ணுறேன். ப்ரெட்டில் சீடு செய்யலான்னு மாவை ரெடி பண்ணி எண்ணெயில் போட்டால் ஆப்பம் போல் ஆயிடுதுங்க. அதனால் முறுக்கு ட்ரை பண்ணலான்னு முறுக்கு ட்ரை பண்ணேன். கரெக்டாக வந்துடுது. டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. முறுக்கு நல்லா வெந்துடுதுங்க. இப்போ எடுத்துடலாம். நல்லா சூப்பரான பிரெட் முறுக்கு ரெடி ஆகிடுதுங்க. குழந்தைங்களுக்கு இது மாதிரி செய்து கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. Thank you.